வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். மகர சங்கராந்தியை பற்றி ஒரு சிறிய விளக்கம். இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிறவர் பஞ்சாங்கத்தில் ஒரு பாகமாக இருக்கக்கூடியவர். பஞ்சாங்கத்தில் முதல் பாகத்தில் மகர சங்கராந்தியை பற்றி தான் போட்டிருப்பாங்க. இந்த மகர சங்கராந்தி இவருக்கு தனிப்பட்ட உருவம் கிடையாது. இவர் இந்த உருவத்தில் தான் இருப்பார், இந்த வடிவத்தில் தான் இருப்பார், இந்த ஆயுதம் தான் இவருடையது, இந்த வாகனம் தான் இவருடையது அப்படின்னு தனிப்பட்ட சிறப்புகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இவர் எந்த வாகனத்தில் வேணாலும் வருவார். பன்றி வாகனத்தில் வருவார், எருமை வாகனத்தில் வருவார், பசுமாடு வாகனத்தில் வருவார், மனிதனை கூட வாகனமாக ஏற்று வருவார். அதே போல் இவருடைய வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எந்த விதமான வடிவத்திலையும் வருவார். முகம் எருமை முகமாக, பன்றி முகமாக இப்படியெல்லாம் வருவார். சரி, இந்த வருடத்தில் எந்த மாதிரி அமைப்பை கொண்டு வாகனத்தை கொண்டு வந்திருக்கிறார்?